அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அனைத்து Thowheedh ஜமாத்தின் சார்பாகவும் சரணடைந்தோர் சங்கத்தின் சார்பாகவும் இங்கே இருவேறு அணிகளாக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த விவாத அரங்கிலே விவாதத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்புகள் நான்கு தலைப்புகளாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதிலே இந்த வாதத்தின் முதல் தலைப்பாக மார்க்கத்தினுடைய அனைத்து விஷயங்களுக்கும் Quran மட்டுமே போதுமா என்ற ஒரு தலைப்பு முதல் தலைப்பாக இங்கே எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தலைப்பை பொறுத்தவரையிலே சரணடைந்தோர் சங்கத்தினுடைய நிலைப்பாடு Quran மட்டுமே மார்க்கமாகும், அதனை தவிர வேறு எதுவும் மார்க்கமில்லை என்ற நிலைப்பாட்டை சரணடைந்தோர் சங்கத்தினர் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து Thowheed ஜமாத்தை பொறுத்தவரையிலே அனைத்து Thowheed ஜமாத்தினுடைய நிலைப்பாடு கொள்கை, வணக்கங்கள், வாழ்வியல் உள்ளிட்ட மார்க்கத்தின் அனைத்து விஷயங்களுக்கும் Quran மட்டுமே போதாது என்கிற ஒரு நிலைப்பாட்டை அனைத்து Thowheed ஜமாத் கொண்டிருக்கின்றது. இரண்டாவது தலைப்பாக தலைப்பாக பத்தொன்பது என்ற எண் அற்புதமா அல்லது அபத்தமா என்ற தலைப்பு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. சரணடைந்தோர் சங்கத்தினுடைய நிலைப்பாடு இந்த தலைப்பை பொறுத்தவரையிலே பத்தொன்பது என்ற எண்ணின் அடிப்படையிலான அடிப்படையிலான கணித கட்டமைப்பு அற்புதம் Quran இல் உள்ளது என்ற நிலைப்பாட்டை சரணடைந்தோர் சங்கம் கொண்டிருக்கின்றது. அனைத்து Thowheed ஜமாத்தை பொறுத்தவரையிலே பத்தொன்பது என்ற கணித கட்டமைப்பு அபத்தம், பொய், பித்தலாட்டம் என்ற நிலைப்பாட்டை அனைத்து Thowheed ஜமாத் எடுத்திருக்கின்றது. அடுத்து மூன்றாவது தலைப்பாக ரஷாத் கலிஃபா அல்லாவின் தூதரா என்ற தலைப்பு இந்த விவாதத்திலே எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. சரணடைந்தோர் சங்கத்தினுடைய நிலைப்பாடு இந்த தலைப்பை பொறுத்தவரையிலே ரஷாது கலிஃபா அல்லாஹ்வின் தூதர் என்ற நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து Thowheed ஜமாத்தை பொறுத்தவரையிலே ரஷாது கலிஃபா அல்லாஹ்வின் தூதர் மட்டும் தூதர் இல்லை என்பது மட்டுமல்ல, சராசரியான ஒரு நல்ல மனிதர் கூட இல்லை, அவர் ஒரு பொய்யர் என்ற நிலைப்பாட்டை அனைத்து Thowheed ஜமாத் கொண்டிருக்கின்றது. அடுத்து நான்காவது தலைப்பாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம் ஆகியவை Quran இல் மட்டும் உள்ளதா அல்லது அல்லது அதற்கு வெளியிலும் உள்ளதா என்ற தலைப்பு இங்கே நான்காவது தலைப்பாக எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த தலைப்பை பொறுத்தவரையிலே சரணடைந்தோர் சங்கத்தினுடைய நிலைப்பாடு முகமது நபியின் சொல், செயல், அங்கீகாரம் ஆகியவை Quran இல் மட்டுமே உள்ளன, எனவே Quran மட்டுமே பின்பற்றப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை சரணடைந்தோர் சங்கம் எடுத்திருக்கின்றது. அனைத்து Thowheed ஜமாத் நிலைப்பாட்டை பொறுத்தவரையிலே இந்த தலைப்பிலே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம் ஆகியவை Quran உக்கு வெளியிலும் உள்ளது என்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். இந்த நிலைப்பாட்டின் அடிப்படையிலே சரணடைந்தோர் சங்கத்தினுடைய நிலைப்பாடு சரியானதா அல்லது அனைத்து Thowheed ஜமாத்தினுடைய நிலைப்பாடு சரியானதா என்பதை விவாதிப்பதற்காகத்தான் இந்த விவாத அரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த விவாத அரங்கிலே சில அடிப்படைகளை வைத்து இந்த விவாத அரங்கை ஏற்பாடு செய்தவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே இந்த விவாத அரங்கு இரண்டு தரப்பினரும் Quran இலிருந்து மட்டுமே ஆதாரங்களை சமர்ப்பித்து விவாதம் செய்ய வேண்டும், வேறு எந்த ஆதாரத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற அடிப்படை எந்த என்ற நிபந்தனையை இந்த விவாதத்திற்கு வைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இரண்டு தரப்பினரும் Quran இலும் இருந்து மட்டும்தான் ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும், தங்களுடைய வாதங்களுக்கு ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டுமே தவிர வேறு எதிலும் எதிலும் இருந்தும் எதிலிருந்தும் அவர்கள் ஆதாரம் சமர்ப்பிக்க கூடாது. அடுத்ததாக எந்த ஒரு அறிஞரையும் அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று மேற்கோள் காட்டும் பொழுது அந்த அதற்கு ஆதாரம் மேற்கோள் காட்ட அந்த மேற்கோள் காட்டும் பொழுது அதற்கு ஆதாரமாக எடுத்து வைக்கக்கூடாது என்ற நிபந்தனையும் வைக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து மூன்றாவதாக எந்த ஒரு அணியினரும் ரெண்டு அணியில் ரெண்டு அணியில எந்த ஒரு அணியிலும் ஒரு வாதத்தை வைக்கும் பொழுது அல்லது ஒரு அதற்கான ஆதாரத்தை எடுத்து வைக்கும் போது அதில் எழக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல் சொல்லிவிட்டுத்தான் அடுத்த வாதத்திற்கும் ஆதாரத்திற்கும் செல்ல வேண்டும். ஒரு கேள்வியை சொல்லிவிட்டு அந்த கேள்விக்கு ஆதாரத்தை வைத்து விட்டு இந்த ஆதாரத்தை விட்டு இந்த ஆதாரத்தில் அப்படியே விட்டுட்டு அடுத்த ஆதாரத்துக்கு போகக்கூடாது. ஒரு ஆதாரத்தை ஒரு சான்றை அவையிலே சமர்ப்பி சமர்ப்பிக்கும் பொழுது அந்த ஆதாரத்தை முழுமையாக சமர்ப்பித்து விட்டு அதற்கு பிறகுதான் அடுத்த ஆதாரத்துக்கு செல்ல வேண்டும் என்ற நிபந்தனை இங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அப்படி யாராவது ஒரு ஆதாரத்தை வச்சுட்டு அடுத்த ஆதாரத்துக்கு அப்படியே தாவுனா அந்த அவ்வாறு செய்வது அந்த அந்த வாதத்திற்கு தங்களிடத்தில் பதில் இல்லை என்பதை ஒப்புக்கொண்டதாக ஆகும் என நிபந்தனை கூறுகின்றது. அடுத்ததாக ஒவ்வொரு அணியினரும் விவாதத்தின் போது எடுத்து வைக்கும் வாதங்களுக்கும் ஆதாரங்களுக்கும் மட்டுமே பொறுப்பாளி ஆவார்கள் என்ற நிபந்தனை வைக்க வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ ஒரு அணி வந்து ஆதாரத்தை சமர்ப்பிக்கும் பொழுது அடுத்த அணி வந்து அந்த ஆதாரத்திற்கு கேட்கும் பொழுது அவர்கள் வந்து எழுத்துப்பூர்வமாக அதை சமர்ப்பிக்க வேண்டும், கேட்கும் பொழுது அவர்கள் சமர்ப்பிக்க வேண்டும். இரு அணியினரும் ஒவ்வொரு தலைப்பிலும் தத்தமது நிலைப்பாட்டை நிரூபிக்க வேண்டும். ஒவ்வொரு இந்த நாலு தலைப்புகள்ல ஒவ்வொரு தலைப்புகளிலும் ஒவ்வொரு அணியும் தங்களுடைய தரப்பு வாதத்திற்கு சரியான ஆதாரத்தை இந்த அவையிலே சமர்ப்பிக்க வேண்டும். தங்களுடைய நிலைப்பாடு தான் சரி என்பதை அவர்கள் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டும். எந்த ஒரு அணியினரும் விவாத அடிப்படை விதிகள் எதனையும் மீறக்கூடாது. இரண்டு அணிகள் இங்கே இருக்கின்றன. இரண்டு அணிகளில் எந்த ஒரு அணியும் இந்த இதற்காக விதிக்கப்பட்ட இந்த நிபந்தனையிலிருந்து தடம் புரளக்கூடாது என்பதும் இந்த நிபந்தனை கூறுகின்றது. இங்கே வந்து ஒவ்வொரு தலைப்பிலும் அதிகபட்சமாக ஒரு அணிக்கு ஏழு பேர் இங்கே பங்கு பெறுவார்கள். அந்த ஏழு பேர் தத்தமது அணிக்கு தேவையான அனைத்து வசதிகளும் அதெல்லாம் அவரவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது முதல் தலைப்பில் விவாதம் துவங்கும் அணியினரே எல்லா தலைப்புகளிலும் விவாதத்தை துவங்குவார். அதாவது இப்ப ஒரு முதல் தலைப்பு நாலு தலைப்பு இருக்குது. இதுல முதல் தலைப்புல ஒரு எந்த அணி வந்து ஃபர்ஸ்ட் பேசுறாங்களோ அதை கடைசி வரைக்கும் இந்த நாலு தலைப்பிலும் அந்த அணி தான் முதல்ல பேசுவாங்க. விவாதத்தை முதலில் துவக்கும் அணியினரை டாஸ் போட்டு முடிவு செய்யப்படும். டாஸ் போட்டு அந்த டாஸ் அடிப்படையில எந்த அணி முதல்ல பேசுறதுங்கிறது முடிவு செய்யப்படும். ஒவ்வொரு முறையும் அதிகபட்சமாக பத்து நிமிடங்கள் என்ற அடிப்படையில் இரு அணியும் மாறி மாறி சமமான முறையில் இங்கே விவாதிப்பார்கள். ஒவ்வொரு அணிக்கும் பத்து நிமிடம் கொடுக்கப்படும். அந்த பத்து நிமிடத்திற்குள் அவர்கள் சரியாக அவர்கள் தங்களுடைய அந்த உரையை முடித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு முன்னதாக ஒரு நிமிடம் முன்பதாக முன்னதாக அவர்களுக்கு அழைப்பு மணி கொடுக்கப்படும். அதன் பிறகு அரை மணி நேரம் அரை அரை நிமிடம் முப்பது வினாடிகள் பாக்கி இருக்கும் பொழுது இரண்டாவது மணி கொடுக்கப்படும். முடிந்த பிறகு அவர்களுக்கு அழைப்பு மணி கொடுக்கப்படும். இப்படி மூன்று முறையாக அவர்களுக்கு கொடுக்கப்படும். அதற்குள் தங்களுடைய வாதத்தை முடித்துக் கொள்ள வேண்டும். யாரும் அந்த பத்து நிமிடத்திற்கு மேல் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுபோல ஒவ்வொரு தலைப்பிலும் நாலரை மணி நேரம் இங்கே விவாதம் நடைபெறும். ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டால் அந்த தலைப்பிலே இருக்கக்கூடிய விவாதம் மொத்தமாக ரெண்டு அணியினரும் பேசக்கூடியது மொத்தம் வந்து நாலரை மணி நேரம் இந்த விவாதம் நடைபெறும் என்ற அடிப்படையிலே இந்த நிபந்தனைகளை, இந்த ஷரத்துக்களை எல்லாம் இரண்டு அணியை சேர்ந்தவர்களும் ஒப்புக்கொண்டு இரண்டு அணியினரும் கையெழுத்திட்டு இந்த விவாத ஒப்பந்தத்தை செய்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் இங்கே இந்த விவாதத்தை நாம் தொடங்க இருக்கின்றோம். அடுத்ததாக இந்த விவாதத்தை பார்ப்பதற்கு பார்வையாளர்களாக யாரெல்லாம் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று பேசப்பட்ட வகையிலே இந்த விவாதம் நடைபெறுகின்ற இந்த அறையிலே பார்வையாளர்களாக ஒவ்வொரு தரப்பிற்கும் பதினைந்து பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என்ற நிபந்தனை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இங்கே இரண்டு தரப்பை சேர்ந்தவர்களும் அனைத்து Thowheedh ஜமாத்தை சேர்ந்தவர்களும் சரணடைந்தோர் சங்கத்தை சேர்ந்தவர்களும் தலா பதினைந்து பேர் இங்கே இந்த அரங்கில் இந்த அறையினுள் இருப்பார்கள்.
இங்கே பார்வையாளர்களாக இங்கே இருக்கக்கூடியவர்கள் சில ஒழுக்கங்களை ஒழுங்குகளை கடைபிடிக்க வேண்டும். பார்வையாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்குள் எதுவும் பேசிக்கொள்ளக்கூடாது. விவாதத்தில் விவாதம் செய்து கொண்டிருக்கும் பொழுது யாரும் எழுந்து குறுக்கீடு செய்யக்கூடாது. அப்புறம் எழுந்து எழுந்து நிற்கக்கூடாது. அப்புறம் கருத்து சொல்லக்கூடாது, கைதட்டக்கூடாது, சைகை செய்யக்கூடாது, துண்டு சீட்டு பேசிட்டு இருக்கிறவர்கிட்ட துண்டு சீட்டு கொடுக்கக்கூடாது. இது போன்ற எந்த செயல்களும் செய்யக்கூடாது. பார்வையாளராக இருக்கக்கூடியவர்கள் பார்வையாளர்களாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் வந்து பேச்சாளர்களுக்கோ விவாதத்திலே பங்கேற்பவர்களுக்கோ ஏதேனும் அவர்களுக்கு கருத்தை சொல்லு சொல்லுவதோ அல்லது துண்டு சீட்டு இது மாதிரி அவர்களுக்கு எடுத்துக் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி காரியங்களை பார்வையாளர்கள் யாரும் செய்யக்கூடாது. அடுத்ததாக வந்து இங்கே அரங்கினில் இருக்கக்கூடியவர்கள் எந்த செல்போன் இருந்தால் செல்போன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடணும். இங்கே அரங்க அந்த அறையில் இருக்கக்கூடியவர்கள் செல்போன்களை ஆஃப் செய்து விட வேண்டும். அப்புறம் வந்து இந்த இங்கே நடக்கக்கூடிய இந்த விவாதம் முழுக்க முழுக்க நமக்கு வந்து ஆடியோ வீடியோ எல்லாம் பண்ணப்படுது. அது எல்லாருக்கும் ரெண்டு தரப்பும் கொடுக்கப்படும். அது தவிர வேறு யாரும் பார்வையாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் வேற எந்த ஒளி ஒளி நாடாக்களை பதிவு செய்யக்கூடாது. அப்ப இங்க விவாதம் நாம இன்னும் துவங்கல. இப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் துவங்க போறோம் சில.